ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் வளர்ச்சி. மரமானது பூமியில் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருக்கும் வேர்கள் மூலம் தண்ணீரை உறிஞ்சுகிறது. பூமிக்கு மேல் உள்ள இலை காற்றை சுவாசிக்கிறது. அதனால் மரத்திற்கு வளர்ச்சி ஏற்படுகிறது. அதுபோல மனிதனின் உள் உணர்வும் வெளி உணர்வும் ஒன்று சேர்ந்தால்தான் ஆன்மீகத்தில் வளர்ச்சி ஏற்படும். செடியின் வளர்ச்சியை வைத்து அது எப்படி பலன் கொடுக்கும் என்று அறிந்து கொள்ளலாம். அதுபோல பிள்ளைகளின் வளர்ச்சியை வைத்து அவர்களுக்கு இளம் வயதிலேயே ஆன்மீக அறிவை ஊட்ட வேண்டும். தட்டெழுத்து பயிற்சி வந்துவிட்டால் கை தானாக அடிக்கும். மற்ற காரியங்களையும் பார்த்து கொண்டே கை தானாக அடிக்கும். அதுபோல ஆன்மீகத்தில் ஆழமான ஈடுபாடு இருந்தால் மற்றவற்றை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.